தங்கமே வாங்க, இது லீலா அம்மாவின் சமையல். வாங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் கத்திரிக்காய் புளிக்குழம்பு. அதுக்கு நான் நாலு அஞ்சு சின்ன கத்திரிக்காய் கன்று, லைத்த சொட்டு கத்திரிக்காய் அஞ்சு கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். பூண்டு தொளிச்சு வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது புளி கன்று, ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். தேவையானது மஞ்சத்தூள், இது குழம்பு மிளகாத்தூள். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாங்க. பாருங்க, அடுப்பு ஆன் பண்ணி வடைச்சட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம சட்டி சூடானதையும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடாயிடுச்சுங்கன்னு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் சீரகம் வெந்தயம் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. சும்மா கொஞ்சமாக இது வந்து வெந்தயம், வெந்தயம் நல்லா பொரியட்டும். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு பச்சை மிளகாய் எடுத்து அரிஞ்சு போட்டுக்கலாம். உரிச்சு வச்சிருந்த பூண்டை இதுலேயே போட்டுக்கலாம். பூண்டு நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தையும் போட்டுக்கலாம் இது கூடவே. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி தக்காளி வந்து சீக்கிரம் வணங்கணும். அதுக்கு நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வணங்கிட்டுங்க கண்ணு. அப்புறம் தான் கத்திரிக்காயெல்லாம் போடணும். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா கத்திரிக்காயும் இது கூட சேர்த்திக்கலாம். நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாங்க கண்ணு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நமக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாங்க கண்ணு. இது நான் வீட்லேயே அரைச்சி வச்சுக்கிட்டாலும் கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் நான் கம்மியாக சேர்த்திருக்கேன். எல்லாம் போட்டு எல்லாம் காயோடு சேர்ந்து கொஞ்சம் நேரம் அப்படியே எண்ணெயிலேயே வணங்கிட்டோம். வங்க வணங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து புளி ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வணங்கிட்டு இருக்கட்டுங்க கண்ணு. சிம்மில் வச்சுருங்க, ஹையில் வைக்க வேண்டாம். சிம்மில் வச்சுட்டு அப்படியே வேக விடுங்க. பாருங்க, நல்லா எண்ணெய் இதாகிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் தான் புளி ஊற்றணும். முன்னாடியே புளி ஊற்றிட்டோம்னா கத்திரிக்காய் வேகாதுங்க கண்ணு. கொஞ்ச நேரம் கத்திரிக்காய் வேகட்டும். கத்திரிக்காய் நல்லா வணங்கிருச்சுங்க கண்ணு. இப்போ நாம் வந்து புளி ஊற்றிக்கலாம். நம்ம குழம்புக்கு எவ்வளோ புளி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. புளி நல்லா கொதிக்கணும், ஏன்னா பச்சை வாசம் அடிக்கும். இப்போ வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு பாருங்கள். உப்பு கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, முதல் போட்ட உப்பு. அப்படி இல்லைன்னா மறுபடியும் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும், அப்புறமே உப்பு பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். குழம்பு சூப்பராக வந்துருச்சுங்க தங்கங்களா. பாருங்கள், எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதுதான். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் அம்மாவுக்கு. புதுசாக பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சந்தோஷங்களா தங்கங்களா? நாம் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாங்க தங்கங்களா. வாழ்க வளமுடன். அம்மாவின் வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தங்கங்களா. மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்கோ, சரிங்களா கண்ணே?